ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களில் புதனுக்குரிய பரிகார ஸ்தலம் நமது சென்னையிலும் உள்ளது என்பதை அறிவீர்களா? இன்று நாம் அந்த ஆலயத்தை தான் தரிசிக்கப் போகின்றோம். சென்னை கோவூரில் உள்ள ஸ்ரீ சௌந்தராம்பிகை சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆலயமே அது. ஆலயம் எங்குள்ளது என பார்ப்போம். சென்னையிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் போரூர் குன்றத்தூர் செல்லும் வழியிலும் உள்ளது. பிரதான சாலையிலிருந்து நடந்து செல்லும் தூரத்திலேயே கோவில் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். ஏழாம் நூற்றாண்டுக்கு முன்பே குலோத்துங்க சோழனால் சிவனுக்காக எழுப்பப்பட்ட பிரம்மாண்டமான கோவிலாகும். இங்கு குடிகொண்டிருக்கும் ஈசனின் பெயர் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் என்பதாகும். இவரை திருமேனீஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர். அம்பிகையின் திருநாமம் ஸ்ரீ சௌந்தராம்பிகை ஆகும். திருவுடை நாயகி என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகின்றாள். ஸ்ரீ சுந்தரேஸ்வரரும் ஸ்ரீ சௌந்தராம்பிகை தாயாரும் இங்கு மிக அழகாக இருப்பதாலேயே அவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள். சிவாலயங்களுக்கே உரிய கோஷ்ட தெய்வங்களும் பரிவார தெய்வங்களும் காணப்படுவது சிறப்பு. ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ வீரபத்திரர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் நவக்கிரகங்கள் மட்டுமன்றி ஈசனுக்கு அருட்தொண்டு ஆற்றிய அறுபத்தி மூணு நாயன்மார்களும் இருப்பது மனதை மகிழச் செய்கிறது. இனி நம்ம ஆலய வரலாற்றை பார்ப்போம். அன்னை காமாட்சி ஈசனை மணக்க வேண்டி பஞ்சாக்னி எனும் நெருப்பின் மேல் ஒற்றை காலில் நின்று மாங்காட்டில் தவம் செய்தாள் அல்லவா? அவளின் கடும் தவத்தால் சுற்றியுள்ள இடம் மிகுந்த வெப்பத்துக்கு ஆளானது. அதிகப்படியான வெப்பத்தால் சுற்றியுள்ள அனைத்து உயிர்களும் வேதனை அடைந்தன. அப்போது சிவபெருமான் தமது கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அப்போது முனிவர்களும் தேவர்களும் மகாவிஷ்ணுவை வணங்கி இந்த உலகத்தை தாய் காமாட்சியின் தவத்தால் ஏற்பட்ட வெப்பத்திலிருந்து காக்க வேண்டினார்கள். இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு விஷ்ணு மகாலட்சுமியிடம் கூறினார். விஷ்ணுவின் ஆணைக்கு ஏற்ப மகாலட்சுமி வைகுண்டத்திலிருந்து இன்றைய கோவூர் வந்தார். உலகை காக்கும் பொருட்டு சிவனின் கண்களை திறக்கச் செய்ய பசு வடிவில் கீழிறங்கி வந்து வழிபட்டார். இந்த செயலுக்கு மனம் குளிர்ந்த ஈசன் தமது கண்களை திறந்து இவ்வுலகை கண்டார். அதன் பிறகே இந்த பகுதி குளிர்ந்தது. மகாலட்சுமி பசுவின் வடிவில் வணங்கி வழிபட்ட இந்த ஸ்தலம் கோபுரி என வழங்கலானது. தமிழில் கோ என்றால் பசு எனப்படும். அதுவே மருவி பின்னாளில் கோவூர் என்றானது. அப்படிப்பட்ட இந்த கோவூரில் குலோத்துங்க சோழன் ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் தெற்கு நோக்கி இந்த கோவிலை அழகாக கட்டினான். சன்னதி தெரு முழுவதும் இன்று அழகிய மரங்கள் நமது கண்களுக்கு குளிர்ச்சி ஊட்டுகிறது. ஸ்ரீ சுந்தரேஸ்வரரை வணங்குவதால் புதன் தோஷத்திலிருந்து நிவாரணம் பெறுவார்கள் என்பது நிச்சயம். இந்த கோவிலானது நவக்கிரக பரிகார ஸ்தலங்களில் ஒன்றாக புதன் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. எப்படி இந்த தலம் புதன் பரிகார ஸ்தலமானது என்பதை பற்றி இப்போது நம்ம பார்க்கலாம். புதன் கிரகம் குளுமையானவர். ஆகவேதான் சிவபெருமான் மனம் குளிர்ந்து கண் விழித்து குளுமையான இந்த தலம் புதனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. சிவபெருமான் கண் விழித்தவுடன் இங்கு தேவர்களுடன் சேர்ந்து வந்து வணங்கிய புதன் கிரகத்தை சிவபெருமான் தன்னுடன் இங்கு தங்கி இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு அருள் புரியுமாறு கூற இந்த ஆலயம் புதன் கிரகத்துக்கு முதன்மை தரும் தலமாகியது. புதன் தோஷம் மற்றும் நீச்சம் அடைந்துள்ள ஜாதகர்கள் புதன்தோறும் இந்த திருக்கோவிலில் வணங்கி வழிபட புத்திசாலித்தனம் மற்றும் சாமர்த்தியம் கிடைக்கப் பெற்று திறமை வலுச்சிடும்படி வாழ்வர். மேலும் சூட்டு சம்பந்தப்பட்ட வியாதிகள், நரம்பு தளர்ச்சி, மன இறுக்கம் போன்ற வியாதிகள் இருப்பினும் இந்த ஸ்தலத்து சிவனையும் அம்பாலையும் வழிபட்டால் புதுத்தெம்பு அடைவதுடன் புதுப்பொலிவுடன் காணப்படுவர். ஸ்ரீ தியாகராஜரால் பஞ்சரத்ன கீர்த்தனை பாடல் பெற்றது இந்த தலம். அது குறித்து வழங்கப்படும் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலையும் இப்போது நாம பார்க்கலாம். தியாகராஜரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. பல கீர்த்தனைகளை இயற்றியவர். அவர் ஒரு முறை இந்த வழியாக திருப்பதி செல்லும் போது இந்த கோவிலுக்கு வந்தார். அங்கு வசித்து வந்த ஊர் தலைவன் சுந்தரேசன் என்பவன் தனது கர்வத்தின் காரணமாக இவரை தன் மீது சில பாட்டு இயற்றி அதனை பாட வேண்டும் என கேட்டுக்கொண்டான். அதற்கு தியாகராஜர் தாம் கடவுளை தவிர வேறு எந்த ஒரு தனி மனிதரையும் புகழ்ந்து பாட மாட்டேன் எனச் சொல்லி கோவூரை விட்டு அகன்றார். தியாகராஜர் கோவூரிலிருந்து பல்லக்கில் திருப்பதிக்கு புறப்பட்டு செல்லும் வழியில் இவரின் பல்லக்குடன் வந்த சேவை புரிபவர்களை ஒரு கொள்ளை கூட்டம் வழிமறித்தது. இதனை அறிந்த தியாகராஜர் பல்லக்கிலிருந்து கீழே இறங்கி தாம் திருப்பதிக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் தாம் பெரிய பணக்காரர் இல்லை எனவும் தம்மிடம் கொள்ளையடிக்க ஏதும் இல்லை எனவும் கூறினார். அப்படியென்றால் உனக்கு பின்னால் இருந்து இரண்டு பேர் எங்களை கல்லால் ஏன் தாக்கினார்கள் என்று கேட்டனர். பல்லக்கு தூக்கிகளை தவிர வேறு யாரும் என்னோடு வரவில்லையே என கூறினார் தியாகராஜர். ஆனால் கொள்ளையர்களோ தாங்கள் இரு இளைஞர்களை கண்டதாகவும் அவ்விரு இளைஞர்களும் தியாகராஜரை காத்து வந்ததாகவும் கூறினார்கள். அவ்விரு இளைஞர்களும் வேறு யாரும் இல்லை, ராம லட்சுமணரே என்று தியாகராஜர் உணர்ந்து கொண்டார். இந்த கோவூர் பகுதியில் ஏதோ அற்புத சக்தி இருப்பதாக எண்ணி மறுபடியும் கோவூர் கோவிலுக்கு வந்தார். இங்கு அவர் ஸ்ரீ சுந்தரேஸ்வரரை புகழ்ந்து ஐந்து கீர்த்தனைகளை இயற்றி பாடிச் சென்றார். அவை கோவூர் பஞ்சரத்னம் என வழங்கப்படுகிறது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், தியாகராஜர் தாம் இயற்றி பாடிய பாடல்கள் அனைத்துமே ராமரை நினைத்து மட்டுமே ஆகும். இது போன்ற ஒரு சில கீர்த்தனைகளை மட்டுமே அவர் மற்ற கடவுளரை புகழ்ந்து பாடியுள்ளார். இந்த தலத்தில் இருந்துதான் குன்றத்தூரில் அவதரித்த சேக்கிழார் பெருமான் பெரிய புராண நூலை எழுதத் தொடங்கினார். மிக அதி அற்புதமான இருபத்தி ஏழு தலமுள்ள மகா வில்வமரம் இந்த ஸ்தலத்தின் ஸ்தல விருட்சமாகும். இந்த மகாவில்வம் பல மருத்துவ குணங்கள் நிறைந்தது என்று கூறுகின்றனர். இங்குள்ள தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தமாகும். அழகிய திருத்தேர் ஒன்று பல நூற்றாண்டுகளை கடந்து இங்கே காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. இனி இந்த கோவிலின் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த திருக்கோவில் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் கோவூர் ஸ்ரீ சுந்தரேஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவை மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டுமல்லாம பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.